ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் குமார், லோட்டஸ் டிவிஎஸ்லேருந்து. லோட்டஸ் டிவிஎஸில் மெகா ஆஃபர் போயிட்டுருக்கு. எங்கேன்னு தானே கேட்குறீங்க? நம்ம சூரம்பட்டி வலசு, மேட்டுக்கடை, சித்தோடு இந்த மூணு இடத்துலையும் நாங்கள் மேலா போட்டிருக்கோம். அந்த இடத்துல விசிட் பண்ணுற ஒவ்வொருக்கும் ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாதீங்க. லோட்டஸ் டிவிஎஸ் சார்பாக இந்த மூணு இடத்துல போட்டிருக்க மேளாவில் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. விசிட் பண்ணி உங்களுடைய பிடித்தமான வாகனத்தை ஓட்டி செல்லுங்க. ஹாப்பி தீபாவளி. மறக்காமல் இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த பதிவு யூஸ் ஆகட்டும். மூணு பிளேஸ் மறந்துடாதீங்க. சூரம்பட்டி வலசு, சித்தோடு, மேட்டுக்கடை, பெருந்துறை ரோடு, முத்து மகால் நேர் எதிரிலே போட்டிருக்கோம். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை ஓட்டி செல்லுங்க.